ஆஞ்சநேயரை 11 நாட்கள் வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து தினமும் நெய் தீபம் ஏற்றி ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் ஸ்ரீராமஜெயம் என்று எழுதுங்கள். பிறகு உங்களுடைய வேண்டுதலை 2 வார்த்தைகளில் எழுதுங்கள். அந்த வெற்றிலையை தீபத்தின் பின்புறத்தில் வைத்து ஸ்ரீராமஜெயம் என்று மனதார சொல்லுங்கள். இப்படியாக இதை 11 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்கள். 12வது நாள் சனிக்கிழமை அந்த 11 வெற்றிலைகளையும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வைத்து நெய் தீபம் ஏற்றி ராமநாமம் சொல்லிவிடுங்கள். இவ்வாறு செய்தால் உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அனுமன் வழிபாடு என்பது ராம பக்தரான ஆஞ்சநேயரை வணங்கி அவருக்கு விருப்பமான மலர் மாலைகள், வடைமாலை சாற்றி வெண்ணெய் காப்பிட்டு ராமநாமம் ஜெபித்து மனக்கஷ்டங்கள் நீங்கவும் காரிய வெற்றி பெறவும் எதிர்ப்புகள் தணியவும் செய்யப்படும் ஒரு பக்தி முறை. குறிப்பாக சனிக்கிழமைகளிலும் ராமஜெயம் கூறி அவருடைய வால் நுனியில் சந்தனம் குங்குமம் வைத்து வழிபாடு செய்வது குறிப்பிடத்தக்கது. யார் ஒருவர் ராமரின் பெயரை மனதில் சொல்லி வணங்குகிறார்களோ அவர்களிடம் ஆஞ்சநேயர் நெருங்கி விடுவார் என்பது மறக்க முடியாத உண்மை. சனிக்கிழமைகளில் அதிகாலை எழுந்து ஆஞ்சநேயரின் வால் நுனியில் ஸ்ரீராமஜெயம் என்று மனதிலே சொல்லிக்கொண்டு சந்தனம் அல்லது குங்குமம் வைத்து வழிபாடு செய்யலாம். அனுமனுக்கு வடைமாலை சாற்றி வழிபடுவது நினைத்த காரியங்களை நிறைவேற்றும். அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் சாற்றிய வெண்ணெய் உருகும் முன்பே கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். சனிக்கிழமை அன்று வெற்றிலை மாலை சாற்றி அனுமன் கவசம் படித்தால் எதிரிகள் பயம் நீங்கி தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடக்கும். பக்தி, வீரம், பேச்சுத்திறன், சேவை ஆகியவற்றுக்கு உதாரணமாக கூறப்படுபவர் அனுமன். தீவிர ராம பக்தரான ஆஞ்சநேயர் ராமரின் வாயாலேயே சிரஞ்சீவி வரம் பெற்றவர். எதிர்ப்புகளை தவிடுபுடியாக்கி கஷ்டங்களிலிருந்து மீளவும் காரிய வெற்றி பெறவும் அனுமன் வழிபாடு மிகச்சிறந்தது. சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் ஆஞ்சநேயருக்கு ஒருவேளை மட்டும் உணவு உண்ணணும். உணவில் உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் உணவு உண்ண வேண்டும். ஆஞ்சநேயரை இப்படி வழிபடுங்கள், நினைத்ததெல்லாம் நடக்கும்.